நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். நட்சத்திரம் குருவுடைய வீட்டுல சரி, என்னன்னா இங்க இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா கடன் அல்லது நோய் அல்லது வழக்கு, அடுத்தது வெற்றி அடைய முடியலையேங்கிற ஒரு வருத்தம், வேலையில நெருக்கடி இருக்கும், வேலையில அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாது, வேலையாட்கள் மூலமாக பிரச்சனையை கொடுக்கும், வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டணும், ஏன்னா அவங்களுடைய கர்மாவே அதுதான். அப்ப அந்த வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலைகளை இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா இருக்கும். அப்போ ஒரு வேலை நிரந்தரமா அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளை தள்ளி போட்டுக்கிட்டே போகும். ஒரு வேலையே செஞ்சாலும் கூட அந்த வேலையில நெருக்கடி அதிகமா இருக்கும், மன சுமைகள் அதிகமா இருக்கும். இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ள, 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ள 8 தீபம் 8 வாரம் செய்யணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உலகளந்த பெருமாள். ஏன்னா மோட்சத்தை கொடுக்குறவர் அவர் தான். இந்த மீனம் என்பது மோட்சம். உலகளந்த பெருமாள் எனக்கு 3 அடி வாமன அவதாரம் எடுத்து 3 அடி மண் கேட்டு உலகத்தை அளந்த பெருமாள். சரிங்களா? அந்த சுவாமியை நினைச்சு 8 வாரம் 8 தீபம் போட்டு ஒரு 101 ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சுங்க. நான் இப்போ இந்த தெய்வங்கள்லாம் நான் சொல்றப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய படம் வச்சு நீங்க சாமி கும்பிட்டு ஒரு 101 ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சுட்டு உங்களால எப்ப போக முடியுமோ, 1 வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 3 வருஷம் இல்லை, எப்ப போக முடியுமோ அப்ப அந்த காணிக்கை செலுத்திருங்க. நீங்க அந்த சுவாமியை நினைச்சாலே நீங்க அந்த சுவாமி கோயிலுக்கு போய் பார்க்கறதுக்கான பலன் கண்டிப்பா கொடுப்பாரு. பார்க்கறதுக்கும் அந்த அவர் வந்து சுவாமி வந்து நம்மளை கூப்பிடுவார். நம்ம எந்தெந்த தெய்வங்களை நம்ம நினைக்கிறோமோ அந்த மண்ணை நம்ம மிதிக்கிறதுக்கான வாய்ப்பையும் இறைவன் நமக்கு கொடுப்பார். சரிங்களா? இதுதான் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த 27 நட்சத்திரத்தில் நம்ம பிறந்தவங்களுக்கும் அவங்கவுங்களே அவங்கவுங்க வீட்லயே நம்ம ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம நினைச்சு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய, ஏன் நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஏன் நம்மளுடைய நட்சத்திரம் சொல்லி பேர் சொல்லி சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்றோம் அப்படிங்கிறத. ஏன் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தினால வந்த கர்மா தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த கர்மாவுக்களை நம்ம நிவர்த்தி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கும் அடுத்தடுத்த வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கள் நமக்கு ஏற்படும். உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும், கடன் பிரச்சனை, நோய், தொழில், குடும்ப அமையல, அம்மா அப்பா பிரச்சனை, அல்லது சொத்து பிரச்சனை, என்னால் வீடு வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க அவங்க அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த நேரத்துல அந்த ஹோரையில அந்த நாள்ல நீங்க பண்ணிட்டே வாங்க, நிச்சயமா உங்களுக்கான இது கிடைக்கும். நான் மாசம் மாசம் உங்களுக்கு லைவ் கொடுத்துட்டே தான் இருப்பேன். நீங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்க நம்மளுடைய சேனல்ல கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நேரடியாக பார்க்கணுன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னையில் ஆஃபீஸ் இருக்கு. ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணணுன்னா 7502933307, 9345009939. என்னுடைய பேர் வந்து கோமதிமா. ஏன்னா நிறைய பேர் வந்து பேர் தெரியலைங்கம்மா அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்க. அதனால நான் என்னுடைய பேர் சொல்லிட்டு மேலே போர்டுலேயே இருக்குது. நீங்கள் வீடியோ வந்து இப்போ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி போய் பாருங்கள். புதுசாக வந்த நம்ம சேனலுக்கு வந்த நேயர்கள் எல்லாமே என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது, அது பிளேலிஸ்டில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கர்ம நட்சத்திரம் என்ன, மாந்தி தோஷம்னா என்ன, ஹோரைனா என்ன, எப்படி அதெல்லாம் நம்ம வந்து அதை நிவர்த்தி பண்ணிக்க, திதினா என்ன, திதி சூன்யம்னா என்ன, அதுக்கான நிறைய விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்மளுடைய சேனலில் போய் பார்த்துக்கலாம்.
ஓகே நேயர்கள், இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்க நன்றி அம்மா.
சரி சார்,
எனக்கு வேண்டியவர்கள் அனைவருக்கும் அக்கிமுறை விரும்பி எதுவும் சொல்ல முடியல, வாழ்க்கையில் போராடுங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நேயர்கள் இந்த லைவ் ப்ரோக்ராமை மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.